வணக்கம் அனைவருக்கும். விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இந்த பிறக்கின்ற தமிழ் வருடம் மிகவும் நன்மை த- தரக்கூடியதாக அமையட்டும். அந்த விஸ்வா வருஷத்து பலனை ஒரு வெண்பாவா பாடியிருப்பா. அதை நான் படிக்கிறேன், பாடுறேன். விசுவாவசு வருஷம் வெள்ளாண்மையேறும், பசுமாடு மாடு பலிக்கும், சிசுநாசம் மற்றையோரே மற்றையோரோ வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, ஊற்றுலகி நல்ல மழையுண்டு. மழை உண்டு, பசுமாடெல்லாம் கொஞ்சம் நல்ல பலிக்கும், நிறையா இருக்கும். சிசு நாசம் ஏற்படும். மாதவங்கள்லாம் பெரிய பெரிய தவங்கள்லாம் அது சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி மழை உண்டுன்னு இந்த வருஷத்துக்கு சொல்லியிருக்கா. இப்படி இந்த விஸ்வாவசு வருஷத்தில் இதோட வெண்பா சொல்லியிருக்கா. விஸ்வாவசு வருஷத்துக்கு பிறந்திருக்குன்னா நம்ம கோயிலில் போய் சுவாமியை அங்கங்கே அவள் உள்ளூரில் இருக்கிற சிவனை வழிபட்டுட்டு நவக்கிரகத்தை வழிபட்டு வேயிறு தூளி பொங்கல்னு சொல்லிட்டு வந்துட்டாலே, சிவ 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 நாலது பெருமா கோயிலுக்கு போனால் நாராயணான்னு சொல்லிட்டு வேண்டின்னு வந்தாலே போதும். எல்லாரும் ஒரே இடத்துல முட்டி மோதின்னு இருக்கணும்னு தேவையில்லை. அப்படி இருக்கிறச்ச இந்த ராசிகளுக்கு ஆதாயம் விரயம்னு ஒன்று போடுவா. அதை நான் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு சொல்கிறேன். ராசி எடுத்தோம்னா மேச ராசி விருச்சிக ராசி ரெண்டுக்குமே ரெ- ரெண்டு ஆதாயம் ரெண்டு, விரயம் பதினாலு. ரிஷப ராசி துலா ராசிக்கு பதினோரு ஆதாயம், விரயம் அஞ்சு. ஆதாயம்னா வரவு, விரயம்னா செலவு. ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் பதினொன்று ஆதாயம், அஞ்சு விரயம். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் பதினாலு ஆதாயம், ரெண்டு விரயம். கடக ராசிக்கு பதினாலு ஆதாயம், எட்டு விரயம். சிம்ம ராசிக்கு பதினோரு ஆதாயம், பதினோரு விரயம். தனுசு மீனம் இந்த ரெண்டு ராசிகளுக்கு அஞ்சு ஆதாயம், அஞ்சு விரயம். மகரம் கும்பம் இந்த ராசிகளுக்கு எட்டு ஆதாயம், பதினாலு விரயம். ஆக மொத்தத்தில் ஆதாயம் அறுபத்தஞ்சி, விரயம் ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு போட்டிருக்கா. அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு நல்லா மழை பெய்யுன்னு போட்டிருக்கா. மாடுகள்லாம் பசு மாடெல்லாம் நல்லா கறக்கும்னு போட்டிருக்கா. எல்லோரும் வேண்டிண்டு நம்ம அவ உள்ளூர் இருக்கிற கோயிலில் போய் ஒரு கும்பிடு போட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம், நல்ல விளக்கு, நல்லெண்ணெயாக பார்த்து விளக்கு ஏற்றி பிரார்த்திச்சுன்னு வந்தாலே போதும். பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றுவார். எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கணும். Ramasamy from Kumbakonam. Thank you, thank you to all our viewers. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுங்க. இங்கிலீஷ் இருக்கிற கீழே ரெண்டு வரி அந்த சேனலில் என்னோட இதை தொடுங்கோ.